பாக்கியலட்சுமி serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராதிகாவும் கோபியும் அவங்களுடைய ரெஸ்டாரண்ட்ல உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்கும்போது, பேபி நான் முடிச்ச மாதிரி எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிட்டேன், எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு கோபி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க ராதிகா. என்ன கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க கோபி, இப்போ வரைக்கும் நீங்கள் எதுவுமே கம்ப்ளீட் பண்ணல, பொய்யெல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்க, நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன்றாங்க. ஆனா அந்த செஃப் கிட்ட வந்து நீங்க கொஞ்சம் ரூடா தான் நடந்துக்கணும், அதுக்குன்னு ஓவர் ரூடா நடந்துக்க கூடாது, அது எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்லன்னு சொன்னதும் ஆமான்னு சொல்லிட்டு உடனே செஃப்பை கூப்பிட்டுட்டு உங்க இஷ்டத்துக்கு நீங்க லீவ் போட்டுக்கிட்டா எப்படி, எங்களுக்கு எப்படி தெரியும் நாங்க யாரை வச்சு சமைக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா கோபி பேசுறாங்க. உடனே ராதிகா, எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கெல்லாம் ஒன்றும் போக தேவை கிடையாது, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, அவர் வேண்டான்னு சொல்லிட்டு விட்டு போயிட்டு அப்ப என்ன பண்ணுவீங்க, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசுறாங்க. இதை கேட்டதுமே வந்து கோபி, இவ தான் திட்ட சொன்னா, இவளே வந்து இப்படி எல்லாம் பேசுறா, எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஷாக்கிங்ல இருக்காங்க. அடுத்த ட்ராக்கா வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பாக்கியாவா காட்டுறாங்க. பாக்கியா ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா பழனிசாமி சாருக்கு பிறந்த நாள் வருது, அந்த பிறந்த நாள்ல அவருக்கு பிடிச்ச விஷயம் இது எல்லாமே வந்து நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு விஷயமாவும் அவங்க அதை வந்து பார்த்துட்டும் இருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. செல்வி வந்து, அக்கா நீங்க ஆஸ் அ ஃப்ரெண்டா தான் இது எல்லாமே செய்றீங்களா? ஆமா நான் ஃப்ரெண்டா மட்டும்தான் இப்போ வரைக்கும் எல்லா விஷயமும் நான் செய்யறேன்னு சொன்னதும் ஆமா ஆமா நம்பிட்டேன் நம்பிட்டேன்னு சொல்லிட்டு கிண்டல் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனால ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டும் இருக்காங்க. அடுத்த ட்ராக்கா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்பவே டென்ஷன்ல ஜெனி இருக்காங்க. உடனே நம்ம ஜெனி கிட்ட வந்து ஈஸ்வரி கேட்குறாங்க, எதுக்காக இங்க அங்க அலைஞ்சிட்டு இருக்க, இன்னமும் வந்து வீட்டுக்கு வரல செழியன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஃபோன் பண்றது அந்த மாதிரியே பண்றாங்க. கரெக்டாக செழியன் வந்ததும் என்ன ஆச்சு செழியா, ஒரு ஃபோன் பண்ணா ஏன் எடுக்க மாட்டியா, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் பேசுறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, அப்புறம் ஏன் நீ ஃபோன் எடுக்கலன்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரி, பத்தியா ஜெனி எவ்வளோ துடு துடிச்சு போறா பத்தியா, ஆனா இங்க இருக்காங்க இந்த ராதிகெல்லாம் கோபி வந்தாலும் சரி வராக்கட்டையும் சரி என்ன பண்ணாலும் சரி அதை பத்தி கொஞ்சம் கூட கண்டுக்காம இருக்கா, இப்படியும் ஒரு பொண்ணு இப்படியும் ஒரு பொண்ணுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா ராதிகாவை திட்டிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.